நாளை புரட்டாசி மாதம் தொடங்க இருக்கக்கூடிய நிலையில் இன்று சென்னை காசிமேட்டில் தற்போது அசைவ பிரியர்கள் குவிந்திருப்பதாக அண்மை செய்தியை நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். மீன் வரத்து அதிகமாக காணப்பட்ட நிலையில் மக்கள் ஆர்வத்துடன் மீன்களை போட்டி போட்டு வாங்கிக் கொண்டு செல்கின்றனர். இது குறித்தான கூடுதல் விவரங்களை எமது செய்தியாளர் சுதாகர் வழங்க கேட்கலாம். வணக்கம் சுதாகர், இது குறித்தான கூடுதல் விவரங்கள்.
வணக்கம் சரண்யா. வருகிற பதினேழாம் தேதி புரட்டாசி மாதம் துவங்க உள்ள நிலையில் ஏராளமானோர் ஒரு மாதத்துக்கு மீன் வாங்க மற்றும் இறைச்சிகளை சாப்பிடாமல் தவிர்ப்பது வழக்கமாக இந்த வழக்கம். இந்த நிலையில் காசிமேடு மீன் துறைமுகத்தில் நேற்று முதல் இன்று வரை ஏராளமான விசைப்படகுகள் மற்றும் தைபர் பைபர் படகுகள் மூலமாக மீனவர்கள் அதிகாலை முதலே கரைக்கு திரும்பி வரும் நிலையில் அசைவ பிரியர்கள் பிரியர்கள் வந்து மீன்களை வாங்க ஏராளமானோர் இன்று வந்து குவிந்து வருகிறார்கள். நேற்று ஞாயிற்றுக்கிழமை என்பதால் விசைப்படகுகள் மூலம் நீண்ட தூரம் ஆழ்கடலுக்கு சென்று மீன் பிடித்து திரும்பிய நிலையில் பெரிய வகை மீன்கள் மற்றும் சிறிய வகை மீன்களை வரத்து அதிகமாகவே காணப்பட்டது. எனவே மீன் பிரியர்கள் மற்றும் மொத்த வியாபாரிகள் சில்லறை அதே போல சில்லறை வியாபாரிகளும் ஏராளமான ஏராளமான ஏராளமானோர் மீன் வாங்குவதற்காக வந்த நிலையில் இன்று காசிமேட்டில் கூட்டம் அதிகமாகவே காணப்பட்டது. இந்த வாரம் அதாவது நாளைய தினம் வந்து புரட்டாசி தினம் வந்து தொடங்கி இருக்கும் நிலையில அசைவ பிரியர்கள் இன்று முதலே வந்து இன்று அதிகாலை முதலே வந்து மீன்களை வாங்கி செல்லக்கூடிய காட்சி நம்மால் பார்க்க முடிகிறது. சரண்யா.
கூடுதல் விவரங்களுக்கு நன்றி சுதாகர்.